அநாத பிதற்கள் நம்ம குடும்பத்துல இருக்கா, அவள் எப்படி திருப்தி அடைவான்னா, இந்த சிராத்தம் பண்ணும்போது நீங்கள் சாதம் போடுறேள், அவ சாப்பிடும்போது சிந்துறது இல்லையா, அதுக்கு தான் விகிரான்னம்னு பெயர். இந்த விகிரான்னத்தினாலே நம்ம குடும்பத்துல இருந்த அநாத பித்திருக்கள் சாப்பிடுவா, சிந்துமான்னு பார்ப்பாளாம். அப்படி சிந்தலேன்னா அவளுக்கு பட்னியாச்சு. அதுக்காக தான் அசோம் அபாசையே தேவா யத்யபாக விவர்ஜிதாக என்று சாதத்துல விகிரான்னம் போடுறோம். சாப்பிட்ட பிறகு வாயச பிண்டம் போடுவோம். வாயச பிண்டத்துக்கு முன்னாடி அந்த இலைக்கு நேர ஒரு கோடு தண்ணீர் போட்டு விட்டு விஸ்வதேவர்களுக்கும் விகிரான்னம் போடுறோம், பிதற்களுக்கும் விகிரான்னம் போடுறோம். நீங்க கவனிச்சிருக்கலாம் அதை பார்த்து. அப்ப சில பிதற்களும் அனாதைகளா இருக்கா நம்ம குடும்பத்துல. ஏன்னா அவளுக்கு புத்திரபாக்கியம் இல்லாதபடியே செத்து போயிட்டா, பிண்டம் போடுறவா இல்லை, அனாதைகளா இருக்கா. அவர்களுக்கு நாம் நம் கையிலேருந்து சிந்திர பருக்கைய சாப்பிடலாம் அப்படின்னா பித்ரு யஜ்யம். பிதற்கள் நம்மளை எவ்வளவு எதிர்பார்க்கிறா.